மலைக்காடு பங்களாவில் நடக்கும் அதிபயங்கர சம்பவத்தை பற்றி பார்ப்போம். திருச்சி மாவட்டத்தின் வடக்கே, மலைகள் சூழ்ந்த ஒரு அமைதியான கிராமம், மலைக்காடு. காலை பொழுதில் பனிமூட்டம் மெல்ல கிராமத்தை மூடியிருக்கும். பறவைகள் கூவும், ஆற்றின் ஒலி கேட்கும். ஆனால் அந்த அமைதிக்குள் ஒரு இருண்ட கதை மறைந்திருந்தது. அதுதான் மலைக்காடு பங்களா. கிராம மக்கள் சொல்லுவார்கள், அந்த வீட்டுக்குள் போனவங்க யாரும் உயிரோட திரும்பி வந்தது கிடையாது என்று சொல்வார்கள். திருச்சியில் பெயர் பெற்ற ராமு மேஸ்திரி என்பவருக்கு ஒரு நாள் ஒரு பெரிய ஒப்பந்தத்தை ரவி துரை என்ற பணக்காரர் கொடுத்தார். அதாவது மலைக்காடு பங்களாவை புதுப்பிக்க வேண்டும் என்ற ஒப்பந்தம் தான் அது. மலைக்காடு பங்களா ஒரு பழைய பங்களாதான், ஆனா அதுக்கு நல்ல வடிவம் கொடுக்கணும் என்றார் ரவி துரை. ராமு அதற்கு ஒப்புக்கொள்கிறார். அவருடன் இரண்டு உதவியாளர்கள், கதிர் மற்றும் மோகன் ஆகியோர் இருந்தனர். மலைக்காடு வந்ததும் இயற்கை அவர்களை கவர்ந்தது. ஆனால் பங்களாவை பார்த்தவுடன் நெஞ்சில் ஒரு வித அச்சம் ஏற்பட்டது. கருப்பு நிறத்தில் பழுதடைந்த சுவர்கள், இரும்புக் கதவு, பாசி, காற்றில் ஈர நாற்றம் ஆகியவை காணப்பட்டன. சார், இந்த வீட்டில் ஏதோ இருக்கிறது போல தோன்றுகிறது என்று கூறினார் கதிர். அப்படி நினைக்காதே என்று சிரித்தார் ராமு. பழைய வீடு தான் நம்ம கையில வர்றது நல்லதுதான் என்று சொன்னார். அவர்கள் கதவை திறந்தார்கள். கீ கீ என்ற சத்தம் காதை குத்தியது. வீட்டின் உள்ளே தூசி, சிதைந்த மரங்கள், பழைய நாற்காலிகள், உடைந்த விளக்குகள் ஆகியவை இருந்தன. சுவர்களில் தொங்கிய ஓவியங்களில் ஒன்று மட்டும் அவர்களின் பார்வையை ஈர்த்தது. அது என்னவென்றால் ஒரு அழகான பெண், ஆனால் முகத்தில் சோகமும் கோபமும் இருந்தது. அதன் கீழ் எழுதப்பட்டிருந்தது, மேரி, 1954. அந்த ஓவியம் வீட்டின் உயிரைப் போல தோன்றியது. அந்த இரவு அவர்கள் வீட்டின் முன்புறம் தங்கினர். இரவு 11 மணிக்கு ராமு விழித்தார். டக், டக் என்று யாரோ நடக்கிற சத்தம் கேட்டது. அவர் விளக்கை எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றார். அப்போது ஒரு மெலிதான ஒரு பெண் குரல் கேட்டது. நான் இன்னும் இங்குதான் இருக்கேன். அவர் திரும்பி பார்த்தார், யாரும் இல்லை. அந்த குரல் மேரியின் ஓவியத்திலிருந்து வந்தது. அடுத்த நாள் அவர்கள் ஒரு பழைய பெட்டியை கண்டனர். அதில் ஒரு மஞ்சள் நிற கடிதம் இருந்தது. அவற்றில், என் பெயர் மேரி பிளேக். என் கணவன் சார்லஸ் பிளேக் தான் என்னை கொன்றான். நான் தப்பி செல்ல முயன்றேன். அவன் என்னை இங்கேயே பூட்டி விட்டான்.
நான் உயிரோடே புதைக்கப்பட்டேன். நான் அவனையும் அவனது இரத்த சொந்தங்களையும் இனி இங்கு அமைதியாக இருக்க விடமாட்டேன் என்று எழுதியிருந்தது. அது தான் மேரியின் சாபம். அந்த இரவு ராமு ஓவியத்தின் முன் நின்று கேட்டார். மேரி, உனக்கு அமைதி வேண்டுமானால் என்ன செய்யணும்? என்று கேட்டார். ஓவியத்தின் கண்களில் ஒளி மின்னியது. காற்று சூறாவளியாக வீசியது. அங்கே ஒரு குரல் ஒலித்தது. என் உடல் வீட்டின் அடியில் உள்ளது. அதை விடுவி என்று கூறியது. அடுத்த நாள் அவர்கள் மண்ணை தோண்டினர். அங்கே ஒரு சிறிய பெட்டி. அதில் EB என்ற எழுத்துடன் தங்க மோதிரம் இருந்தது. அதை ஓவியத்தின் முன் வைத்தார் ராமு. அந்த நொடியில் மேரியின் குரல் மெலிதாக கேட்டது. நன்றி. இப்போ நான் அமைதியிலிருக்கேன். வீடு முழுவதும் ஒளிர்ந்தது. ராமு மகிழ்ச்சியுடன் பங்களாவை விட்டு சென்றார். ஆனால் 3 நாட்களுக்குப் பிறகு, வீட்டில் புதிய ஓவியம் தோன்றியது. அதில் ராமுவின் முகம். கீழே எழுதப்பட்டிருந்தது. நான் இன்னும் இங்குதான் இருக்கேன். ரவி துரை வீடு ஒப்படைக்க வரும்போது அந்த ஓவியத்தை பார்த்தார். அந்த நேரத்தில் ஒரு குரல். நீயும் எனக்கு பொய் சொன்னாய் என்று கூறியது அந்த குரல். அது ராமுவின் குரல். கண்ணாடியில் ஒரு ஆண் உருவம், அது சார்லஸ் பிளேக். அந்த தருணத்தில் ரவி துரை உணர்ந்தார். தான் சார்லஸ் பிளேக்கின் பேரன். அதனால் தான் சாபம் தன் குடும்பத்தின் மீது இருந்தது. அவர் கண்ணீர் வடித்து கூறினார். மன்னிச்சிடு மேரி மற்றும் ராமு என்று கூறினார் ரவிதுரை. அந்த நொடியில் வீடு முழுவதும் ஒளிர்ந்தது. மேரியின் குரல் ஒலித்தது. இனி யாரும் துன்பப்பட மாட்டார்கள். சாபம் முடிந்தது. மறுநாள் கிராம மக்கள் வந்தபோது, வீடு அமைதியாக, பாசி உலர்ந்திருந்தது. ஒரு ஓவியம் மட்டும் மீதமிருந்தது. ராமு மற்றும் மேரி இருவரும் சிரித்தபடி கைகள் இணைத்தபடி ஒரு ஓவியம் இருந்தது. அதன் கீழ் ஒரு வரி. சாபம் முடிந்தது. ஆனால் இன்னும் சில நாட்கள் கழித்து, ஜன்னல் வழியே இரண்டு நிழல்கள் தெரியும். ஒரு ஆண், ஒரு பெண். அவர்கள் கைகள் இணைந்தபடியான நிழல் தெரியும். காற்றில் மெலிதாக ஒரு குரல் கேட்டது. இப்போ நாங்கள் அமைதியாக இருக்கோம் என்று கேட்டது. சார்லஸ் பிளேக் மேரியை கொன்ற ஒரு கொடூரமான கணவன். மேரி கொல்லப்பட்ட பிறகு அவளது சாபம் அவளை கொன்ற கணவன் மற்றும் அவனது தலைமுறை மீது இருந்தது.
ராமு மேஸ்திரியே மேரியின் ஆன்மாவை விடுவித்தவர். ரவி துரை, சார்லஸ் பிளேக்கின் பேரன், சாபத்தின் கடைசி பாத்திரம். முடிவாக மேரி அமைதி அடைகிறார், ராமு மேஸ்திரி ஆன்மாவாக வீட்டின் பாதுகாவலன் ஆகிறார். மீண்டும் ஒரு திகில் சம்பவத்தோடு சந்திப்போம்.
Thanks for watching. Please subscribe to my channel.